ஆனா எங்க இருந்து வர்றீங்க? இந்த ஆண்டு ஜெயந்தி விழா எப்படி இருக்கு?
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா கீழராமலிருந்து வர்றோம். முக்குலத்தோர் உறவுகளின் சார்பாக 2ஆம் ஆண்டு காவடி ஆட்டம் மற்றும் 15ஆம் ஆண்டு ஜோதி தொடர் ஓட்டம், 5ஆம் ஆண்டு பால்குடம் கண்டிப்பாக என்னுடைய எட்டாம் படை முருக கடவுளான பசும்பொன் தெய்வீக திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு நாங்கள் காணிக்கை செலுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். நல்ல சந்தோஷமாக மன நிம்மதியாக இருக்கிறது. அந்த தெய்வத்தின் அருளால் எங்களுக்கு விவசாயம் செழிக்க நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. இத்தனை நாள் மழை பெய்யவில்லை. தெய்வத்தின் குரு பூஜையை முன்னிட்டு நேற்று இரவு மழை, நல்ல மழை. இதேபோல் கண்டிப்பான முறையில் நல்ல மழை பெய்து அந்த தெய்வத்தின் அருள் புரிய வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தெய்வம் அருள் புரிய பசுமண்ணே போற்றி, பசுமண்ணே போற்றி, பசுமண்ணே போற்றி, பசுமண்ணே போற்றி.
இருங்கப்பா. கிருபானந்த வாரியார் அவர்கள் தேவரை பார்த்து கூறிய வார்த்தை, மனிதருள் முருகன். தேவர் அவர்கள் மனிதருள் முருகன். பெரியார் அவர்கள் கூறிய வார்த்தை, தேவர் அவர்களை கண்டவுடனே வணங்க தோன்றும் என்றவர். அப்பேற்பட்ட பெரிய மாமனிதர், சாதாரண மனிதர் அல்ல தேவர் அவர்கள். அனைத்து சமுதாயத்தும் அரவணைத்து அரசியலிலும் ஆன்மீகத்திலும் கொடிகட்டி வாழ்ந்தவர். உன்னதமற்ற தலைவர் அவர்களுக்கு காவடி எடுப்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். கீழராமநதி கிராமத்தைச் சேர்ந்த நாங்கள் போன வருடம் காவடி எடுத்து இதேபோல் ஐயா அவர்கள் ஆலயத்துக்கு வருகவிருந்தோம். இந்த வருடமும் இரண்டாவது வருடமாக காவடி எடுத்து வந்திருக்கிறோம். அடுத்த மூன்றாவது வருடமும் இதே ஆலயத்துக்கு காவடி எடுத்து வருவோம் என்பதை
அவர் எங்களுக்கு தலைவர் அல்ல, எங்களது குல தெய்வம். தேவர் மகன் எங்களுடைய குல தெய்வம்.
வாங்க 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 பசும்பொனுக்கு நம்ம முத்துராமலிங்க தேவ குருபூசைக்கு. அப்படி வாங்க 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 பசும்பொனுக்கு நம்ம முத்துராமலிங்க தேவ குருபூசைக்கு. அக்டோபர் 30 கூடிராக்க கோடி சடா என் தெய்வமே. அக்டோபர் 30 கூடிராக்க கோடி சடா கையெடுத்து வணங்கிடுவோம் பசும்பொனின், கையெடுத்து வணங்கிடுவோம், வீர வணக்க செய்திடுவோம். வாங்க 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 பசும்பொனுக்கு நம்ம முத்துராமலிங்க தேவ குருபூசைக்கு. கமல் தீபங்களுக்கு ராமநாடு திறந்திருச்சு என் தெய்வமே. கமல் தீபங்களுக்கு ராமநாடு திறந்திருச்சு. தமிழ்நாட்டு எட்டு திசை மறவர் கூட்டம் கூடிருச்சு. வாங்க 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 முத்துராமலிங்க தேவ குருபூசைக்கு மரண இளைஞர்களே, தேவரையா சொந்தங்களே, என் தெய்வமே, மரண இளைஞர்களே, தேவரையா சொந்தங்களே, அனைத்து சாதியினர் வணங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா சாகவில்லை. முக்குலத்தோர் இளைஞர் நெஞ்சில் வாழுகின்றார். வாங்க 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 பசும்பொனுக்கு அம்மா முத்துராமலிங்க தேவ குருபூசைக்கு இங்க வாங்க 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 பசும்பொனுக்கு அம்மா முத்துராமலிங்க தேவ குருபூசைக்கு. இப்படிக்கு MKR.